Parasarar YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்ந்து சந்திரன் பேசுகிறேன். காலபுருஷ தத்துவ ரீதியாக பன்னெண்டு ராசியின் வழியாக ஒவ்வொரு ராசியின் குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அந்த குணத்தின் தன்மையும் அவங்களோட ராசியின் தன்மையும் நிலைப்பாடு எப்படி இருக்குது என்பதை அணுவு ரீதியான ஒரு கருத்தும் உள்ளார்ந்த கருத்தும் உணர்வுபூர்வமான ஒரு நிலைப்பாட்டையும் இங்கே உங்கள் அனைவரிடத்திலும் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அதாவது இப்போ நம்ம பதிவிட்ட ராசிகள் மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், ஆறாவது ராசியாக கன்னி ராசி. இந்த கன்னி ராசி என்பது கன்னி ராசி தான் ஒரு வசீகரத்தன்மை உள்ள ராசி, நிலத்தத்துவத்தை குறிக்கிற ராசி. இந்த கன்னி ராசிக்கு தான் புதன் பகவான் அதிபதியாக ஆட்சி, உச்சம், மூல, திரிகோணம் என்று மூணு நிலைப்பாட்டை குறிக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த கன்னி ராசிக்கு உண்டு. இந்த கன்னி ராசியின் உருவம் கன்னி பெண்ணாகும். இதுக்கு வந்து ஏன்னா மற்றத்துக்கெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் மேசத்துக்கு ஆடை கொடுத்தாங்க, ரிஷபத்துக்கு மாடை கொடுத்தாங்க, கடகத்துக்கு நண்டை கொடுத்தாங்க, சிம்மத்துக்கு சிங்கத்தை கொடுத்தாங்க. அப்படிங்கிற மாதிரி இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா கன்னி பெண்ணை கொடுத்துருக்காங்க. கன்னி பெண்ணுனா என்ன? கன்னி பெண்ணுனா அவங்களோட அவங்களோட தன்மை எப்பொழுதும் கன்னிங்கிறது ஒரு அழகை குறிக்கக்கூடியது. கன்னி பெண்ணுங்கிறது ஒரு எப்பொழுதுமே அவங்களோட ஒரு முக வசியமும் சரி, அந்த பெண்ணோட ஒரு தன்மையும் சரி, புனித நிலைன்னு சொல்கிறது. கன்னி பெண்ணுனாவே ஒரு புனிதமானதுன்னு சொல்கிறது. அப்போ அந்த கன்னிப்பெண் உருவம், கன்னிப்பெண் நிலைப்பாட்டை இந்த ராசிக்கு ஏன் கொடுத்தாங்க அப்படின்னா, இந்த ராசி வந்து ஒரு நிலத்தத்துவத்து ராசி, நிலத்தத்துவத்தை குறிக்கக்கூடிய ராசி. எப்பொழுதும் தங்களை அழகாக, இளமையாக, கவர்ச்சியாக காட்டிக்கொள்ளவே கன்னி பெண்கள் விரும்புவாங்க. ஏன்னா கன்னி பெண்கள் எப்பொழுதுமே பருவத்தில் தங்களோட அழகை எப்பொழுதுமே ஒரு அலங்கரிக்கும் தன்மையும், தங்களோட முகத்தை எப்பொழுதும் ஒரு பளிச்சுன்னு வச்சுக்கூடிய தன்மையும், அவங்க எப்பொழுதுமே தங்களை இளமையாக இருக்கணும் என்று ஆசை காட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு ராசி இந்த கன்னி ராசிக்காரங்க எப்பொழுதுமே விரும்புவாங்கன்னு வச்சுங்களேன். இவங்க விரும்பவே தங்களை எப்பொழுதுமே ஒரு முகப்பொலிவோடமும் தேகத்தையும் அதே மாதிரி வச்சுக்குவாங்க. இவங்க இவங்க எப்பொழுதுமே அந்த தன்மையிலே இருப்பாங்க, கன்னி பெண்ணாட்டமே இருப்பாங்க. அப்படிங்கிற இவங்களுக்கு வயசான மாதிரி தெரியாது அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கும். இவங்க எப்பொழுதும் ஒரு மகிழ்ச்சியை விரும்பக்கூடிய ஒரு ராசி தான் இந்த ராசிக்காரங்க. மகிழ்ச்சியை விரும்பிக்கிட்டே இருங்க, எப்பொழுதும் மகிழ்ச்சிகரமாக இருப்பார்கள் என சொல்லலாம் இந்த ராசியை. அப்போ இந்த ராசி வந்து ஒரு கன்னி பெண்ணுன்னு சொல்லிட்டோம். இவங்க எப்பொழுதும் தங்களை வந்து அழகுபடுத்திக்குவான்னு சொல்லிட்டோம். அப்போ கன்னி பெண்களுக்கு உண்டான தன்மை இருக்கும் அப்படின்னு தான் அந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு கன்னி பெண்களோட ஒரு வைப்ரேஷனை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு தன்மை. அதாவது பெண்களால், பெண்கள் ஒரு ஆண்களாக இருந்தால் பெண்களால் ஆதாயம் அடையக்கூடிய ஒரு தன்மையும், பெண்களால் பெண்களுக்கே ஒரு நன்மை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை, அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், வைப்ரேஷன் தன்மை, ஒரு பெண்ணுக்கு பெண்ணுக்கும் ஒரு பெண்ணை பெண்ணால் தான் புரிஞ்சு கொள்ள முடியும் அப்படிங்கும்போது இந்த கன்னிராசி கன்னிராசிக்காரங்களை தான் புரிஞ்சு கொள்ள முடியும், மற்ற ராசிக்காரங்க புரிஞ்சு கொள்ள முடியாது அப்படிங்கிற ஒரு தன்மையை இந்த ராசிக்காரங்கள் வந்து அதை இவங்க அவங்களோட குணம் பிரதிபலிக்கும்னு வச்சுங்களேன். ஏன்னா குணத்தில் பார்க்கும்போது இவங்க வந்து ஒரு ஒரு பால் போன்ற ஒரு குணம். ஏன்னா தங்களை வந்து தங்களை எப்பொழுதும் ஒரு இளமையாக வைத்துக்கொள்ளுகிறவர்கள் மற்றவங்களையும் இளமையாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க.
நம்ம மட்டும் இளமையாக இருந்துட்டால் பரவாயில்ல, மற்றவங்களும் இளமையாக வச்சுக்கணும், மற்றவங்களும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆரோக்கியத்தை சொல்லக்கூடிய ராசியும் இதுதான். அதனால தான் இந்த ராசி தான் காலதேவனுக்கு ஆறாம் இடத்தை வச்சானுங்க. ஆறாம் இடங்கிறதே நோய் தான். அப்போ நோய் இல்லாமல் இருந்துட்டால் இளமையோடு வாழலாம், நல்லா இருக்கலாம், தேக பொலிவோடு இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்மையை இந்த ராசி குறிகாட்டும். அப்போ இந்த ராசிக்கு புதன் பகவான் ஆட்சி பெறக்கூடிய ஒரு தன்மையும், இந்த ராசி ஒரு நிலத்தத்துவத்தை குறிக்கக்கூடிய ராசியும், இந்த ராசி வந்து நிலத்தத்துவத்தில் ஒரு பூமிங்கிற ஒரு நிலம் வீட்டை சொல்லக்கூடிய நில நிலத்துக்கு போகிற பிளாட்டெல்லாம் சொல்லக்கூடிய ராசி இதுதான். அதே மாதிரி ஒரு கமிஷன் அடிப்படை குழுக்களும் இந்த ராசிக்கெலாம் வந்து பேசிக்கலாக வந்து ஒர்க் அவுட் ஆகும்னு வச்சுங்களேன். கணித அடிப்படை, கமிஷன் அடிப்படை, அதாவது ஒரு வர்த்தகம் ஒரு செய்யக்கூடிய இடம், அதை உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடம், இவங்களுக்கெல்லாம் உத்தியோகத்துக்கு போகிறது சிறப்பு. இதில் பிறந்தவங்களாம் நிறைய பேர் ஒரு டைரக்டராக ஆகக்கூடிய தன்மையை, பிறரை வேலை வாங்கக்கூடிய தன்மையெல்லாம் இந்த ராசிக்காரங்களுக்கு குணம் பிரதிபலிச்சுட்டே இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ இந்த ராசியை பற்றி நம்ம பொதுவான கருத்துக்கள், பொதுவான குணாதிசயங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் பேசினா கூட இந்த ராசியில் ஒவ்வொரு கிரகங்கள் சஞ்சரித்தா எப்படி இருக்கும் அப்படின்னா, சூரியன் இந்த ராசியில் சஞ்சரிச்சான்னு வச்சுக்கோங்க. சூரிய பகவான் இந்த ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதியாக வரக்கூடிய விராதிபதி. இந்த விரையாதிபதி வந்து லக்கணத்தில் அமர்ந்தார்னா இவர் வந்து விரயத்தை எப்படி செய்யணும்னு அதை ஆலோசனை பண்ணி யோசனை பண்ணி தன்னோட ஒரு நிலைப்பாட்டையும் பிறரோட நிலைப்பாட்டையும் உணர்ந்து செயல்படக்கூடிய ஒரு தன்மை அந்த சூரியன் கொடுப்பார் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்குது. அடுத்து இந்த ராசிக்கு சந்திரன் இந்த ராசியில் அமர்ந்துட்டான்னு வச்சுங்க. கன்னி ராசியில் சந்திரன் அமர்ந்துட்டா சொல்லவே தேவையில்ல, எல்லாம் கன்னி ஒரு ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு வசீகரத்தன்மையும் வசீகரத்தன்மை, இவங்களோட பேச்சு பிறருக்கு பிடிக்கக்கூடிய தன்மை, இவங்களுக்கு இவங்களே மற்றவங்களுக்கு பிடிக்கக்கூடிய தன்மை, இவங்க இவங்க மற்றவங்களை விரும்பக்கூடிய தன்மையை ஒரு இயல்பாகவே இவங்களுக்கு கிடைக்கும். இவங்களுக்கு நல்ல ஒரு நண்பர்கள் கிடைப்பார்னு வச்சுங்களேன். நல்ல நண்பர்கள், அந்யோன்யமான ஒரு ஃப்ரெண்ட்ஸு, இவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு தன்மையை உருவாக்கி கொடுக்கும். அவங்களோட குணாதிசயங்கள் பிறருக்கு பிடிக்கும் என்பது தான் அவங்களோட உண்மை. அதே இதில் வந்து செவ்வாய் பகவானை வந்துட்டான்னு வச்சுக்கோங்க. இவங்களுக்கு இயற்கையாகவே இந்த செவ்வாய் வந்து கண்ணியில் அமரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த செவ்வாய் அமர்ந்துட்டா அங்கே அங்கே பூமியே வறண்டு போயிடும் மாதிரி அந்த ஈர கண்ணியில் இருக்கிற ஒரு நட்பு நிலையே இங்கே காணா போயிடும் அப்படிங்கிற செவ்வாய் வந்து ஒரு கோபக்காரகர், கோபத்தை உண்டாக்கிடுவார். அப்போ இவங்களுக்கு இயற்கையாகவே கோபம் வராது. அப்படி அந்த கோபத்தை பிரதிபலிக்கும் மூலமாக அது செவ்வாய் கொடுத்துருவார்னு வச்சுக்கங்களேன். செவ்வாய் அமரக்கூடாது இந்த ராசியில். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சுக்கிரன். இந்த புதன் பகவான் இந்த ராசியில் அமர்ந்துட்டான்னு வச்சுக்கோங்க. புதன் ஏன்னா செவ்வாய்க்கு அடுத்து புதன் தான் வருவார். அப்போ இந்த இந்த ராசியில் புதன் அமர்ந்துட்டான்னு வச்சுங்க. புதன் இந்த ராசியில் தாங்க ஆட்சி உச்சம் மூல திரிகோணம். அப்போ இவங்களை வந்து யாராலையும் ஜெயிக்க முடியாது. ஒரு வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் எது போனாலும் இவங்க தான் அதில் வந்து வின் பண்ண முடியும், இவங்க தான் ஜெயிப்பாங்க. ஏன்னா இவங்க வந்து எதுலேயும் தோக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை அந்த புதன் பகவான் கொடுத்துருவார்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா புதன் பகவான் வந்து இந்த ஸ்தானத்தில், ஏன்னா ஒரு எதிரிங்கிற ஒரு ஸ்தானம், காலதேவனுக்கு ஆறாம் இடம் எதிரியை குறிக்கக்கூடிய இடம், எதிரியை வெல்லக்கூடிய ராசியாக இந்த ராசி செயல்படும் கன்னிராசி அப்படிங்கிற ஒரு தன்மை. ஏன்னா இது நம்ம கன்னிராசினா பெண்கள் தானே அப்படிங்கிற ஒரு தன்மையை நம்ம எடுத்துக்காம இந்த ராசி வந்து எதிரியும் வெல்லும் அப்படிங்கிற ஒரு தன்மையும் உண்டு அங்கே புதன் இருந்துட்டா. அடுத்தது இந்த ராசியில் வந்து குரு பகவான் புதனுக்கு அடுத்து குரு பகவான் வந்துட்டான்னு வச்சுங்க. இந்த குரு பகவான் வந்து ஒரு பாதகத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு கிரகம். ஆனால் புதனுக்கும் குருவுக்கும் ஒரு சமநிலை தான், பகை கிடையாது, சமநிலை தான். அப்போ இவங்களோட குணாதிசயங்கள் நல்லா இருக்கும், நல்ல குணமுடையவராக இருப்பாங்க. பிறருக்கு பிறருக்கு வஞ்சிக்கக்கூடிய ஒரு எண்ணம் இவங்களுக்கு எப்பொழுதுமே இருக்காது. பிறரை நேசிக்கக்கூடிய ஒரு தன்மையும் இவங்களுக்கு. ஏன்னா குரு வந்து ஒரு நல்ல கிரகம், இருக்குலே சுப சுபக்கோள்கள்னு சொல்றீங்க. அப்போ சுபத்தன்மையை அதிகமாக கொடுக்கக்கூடிய தன்மை. அவங்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்தாலும் பிறருக்கு இவங்களால கஷ்டம் இருக்காது என்று சொல்லலாம். குரு இந்த லக்கணத்தில் அமர்ந்துட்டா. அடுத்தது இந்த லக்கணத்தில் சுக்கிரன் அமர்ந்துட்டான்னு வச்சுக்கோங்க, மிக மிக சூப்பராக இருக்குங்க. சுக்கிரன் தாங்க இந்த லக்கணத்துக்கு ஒரு மகாலட்சுமி யோகத்தை கொடுக்கக்கூடிய தன பாக்கியாதிபதியாக வரக்கூடியது. அதான் ரெண்டுக்கும் அதிபதியும் ஒம்போதுக்கு அதிபதியும் சுக்கிரன் ஏழில் போய் உச்சம் பெறுகிறார். திருமணத்துக்கு அப்புறம் இவங்களோட வாழ்க்கை நிலை மிக மிக நல்லா இருக்கும் என்றே சொல்லலாம். இந்த சுக்கிரன் அமர்ந்துட்டா இவங்க கலைப்பிரியராக இருப்பார். பிறர்கிட்ட ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனோட பேசக்கூடிய ஒரு மகிழ்ச்சியை உண்டாக்கக்கூடிய, பிறருக்கும் வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இந்த ராசிக்காரங்க சுக்கிரன் இருந்துட்டா கொடுப்பார். அடுத்து இந்த ராசியில் சனி பகவான் அமர்ந்துட்டா தன்னோட பிள்ளைகளால் யோகம். இந்த ராசியில் தன் சனி பகவான் அமர்ந்துட்டா பிள்ளைகளால் யோகத்தையும் பிள்ளைகளால் நன்மையும் பூர்வ புண்ணியம் குலதெய்வத்தால் அனு அனுகிரகத்தையும் இவங்களுக்கு அந்த வைப்ரேஷனையும் கொடுக்கக்கூடிய தன்மை சனி பகவான் கொடுத்துருவார். உழைப்பால் முன்னேறக்கூடிய ராசியாக இந்த ராசி இருக்குது. ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ராசியோட குணாதிசயங்களை பார்க்கும்போது அந்த ராசியில் ஒரு ஒரு சிம்பிளை கொடுப்பாங்க. இந்த கன்னி ராசியில் பெண் சிம்பலை, பெண்ணோட உருவத்தை மு முகத்தை கொடுக்குறாங்க. அந்த முகம் எப்பொழுதுமே இளமையாக இருக்குன்னு சொல்லி, கன்னி பெண்ணு எப்பொழுதுமே ஒரு அழகாக இருந்தால் தானே பிடிக்கும், அப்படின்னு அழகாக தான் இருப்பாங்க. கன்னி பெண்ணுனாவே அது அழகு தான் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது ராகு இந்த ராசியில் அமர்ந்துட்டா, ராகு பகவான் இந்த ராசியில் அமரும்போது புதனோட வீட்டில் ராகு அமரும்போது, அதாவது ஒரு பிரச்சனையை எப்படி தீர்க்கணும் எப்படி முடிக்கணும்னு ஒரு வல்லவராக செயல்படக்கூடிய தன்மையும் இந்த ராகு கொடுப்பார். அதே மாதிரி கேது அமர்ந்துட்டார்னா அவர் ஆன்மீகத்தை சொல்லக்கூடிய கிரகம். இவங்க ஆன்மீக வழியில் தன்னோட செயல்பாடுகளும் தன்னோட நிலையாற்றல்களும் கொடுத்து கொண்டே இருக்கும், வந்து கொண்டே இருக்கும். அப்படிங்கிற மாதிரி இப்படி நமது ஒம்பது கோள்களும் ஒரு ராசியில் அமரும்போது குணத்தை மாற்றி அமைக்கக்கூடிய தன்மை இருக்குது. அப்போ கன்னி ராசிக்காரங்க எப்பொழுதுமே தன்னை கவர்ச்சியாகவும் தன்னை இளமையாகவும் தன்னை புதுமையாகவும் காட்டிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு ராசி கன்னி ராசி. கன்னி ராசிக்கு எப்பொழுதுமே இந்த குணம் இருந்து கொண்டே இருக்கும். அதனால தான் கன்னி ராசிக்கு கன்னி பெண் உருவத்தை கொடுத்தாங்க. அது எப்பொழுதுமே கலைக்கு அதிபதியாக வரக்கூடிய ஒரு ராசி. கலை கலை ஆர்வம் அதிகமாக இருக்கும். கலை சார்ந்த தொழில், சினிமா சார்ந்த தொழிலில் இவங்களுக்கெல்லாம் அதிகமாக ஈடுபட்டு இருப்பாங்க நண்பர்களே. இப்போ இந்த ஆறாவது ராசியாக கன்னி ராசியை பற்றியும் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச அனுபவ ரீதியான கருத்துக்களையும் உள்ளார்ந்த கருத்துக்களையும் உணர்வுபூர்வமான கருத்துக்களை சொல்லியுள்ளேன். அனைவரும் கேட்டு பயனடையுங்கள். உங்களோட ராசியின் குணத்தை எப்படி இருக்குதுன்னு உங்களோட எங்கள் இந்த பராசர you YouTube channel வழியாக உங்களோட கருத்தை பதிவிடுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு ஒவ்வொன்றும் வீடியோவும் சரி ஆடியோவும் சரி ஒவ்வொன்றும் வந்து கொண்டு இருக்கும். இது உங்களுக்காக இந்த சேனல் உருவாக்கப்பட்டது என்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர்லேருந்து சந்திரன்.